அனைவருக்கும் வணக்கம். எங்களிடம் வெள்ளெருக்கு விநாயகர் வாங்கிய பிறகு ஒரு வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணி முதல் மதியம் 12 மணிக்குள், அதாவது ராகு கால நேரத்தில் இந்த விநாயகர் சிலை முழுவதும் அரைத்த மஞ்சள் பூசி வைக்கவும். உங்கள் வீட்டின் அருகில் உள்ள மருந்து கடைகளில் விரலி மஞ்சள் கிடைக்கும். அதை தான் நன்றாக தண்ணீர் ஊற்றி அரைத்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த அரைத்து வைத்த மஞ்சளைத்தான் விநாயகர் சிலை முழுவதும் கொஞ்சமாக பூச வேண்டும். இதே முறையை பின்பற்றி அடுத்த வெள்ளிக்கிழமை சந்தன விழுதை அரைத்து விநாயகர் சிலை முழுவதும் கொஞ்சமாக பூசி நிழலில் உலர வைக்க வேண்டும். இந்த வெள்ளெருக்கு விநாயகர் சிலையை அப்படியே எடுத்து சென்று உங்கள் பூஜை அறையில் வைக்க வேண்டும். இந்த மஞ்சள் சந்தனம் பூசும் முறை ஒரு முறை செய்தாலே போதும். இனிமேல் இந்த விநாயகருக்கு பூ, பழம், ஊதுவத்தி வைத்து நெய் வைத்தியம் செய்து வழிபட வேண்டும். இதனால் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி நித்திய வாசம் இருக்கும், விநாயகரின் அருள் இருக்கும். இந்த வெள்ளெருக்கு விநாயகர் பூஜையை தொடர்ந்து செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் பணத்தட்டுப்பாடு என்பதே இருக்காது. தொடர்ச்சியாக பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். இதுதான் வெள்ளெருக்கு விநாயகரை பூஜை செய்யும் முறை. நன்றி, வணக்கம்.